Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. விஜய் யோசிச்சு பார்த்துட்டு, தாத்தா வெண்ணிலா இங்கேயே இருக்கா, நான் ஒத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு உடனே பாட்டி விஜய் கிட்ட கோவப்படுறாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சது, நீயும் காவேரியும் சேருவீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நீ வருத்தப்பட்ட விஜய், இப்போ என்னடானா இப்படி சொல்லிட்டு இருக்க? வேணாம் விஜய், இவ வந்து இங்கே இருந்தா உன்னாலையும் காவேரியால நிம்மதியாக சந்தோஷமா இருக்க முடியாதுன்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, விஜயோடைய மாமா வந்து எப்படிப்பட்டவர்ன்றது எனக்கும் நல்லா தெரியும். அது எல்லாமே நானும் வந்து எல்லாம் விசாரிச்சு பார்த்து தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். வெண்ணிலாவுக்கு அவளுக்கான ஒரு வாழ்க்கையை வந்து நல்லபடியாக நான் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ வரைக்குமே நான் நினைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு அவள் இந்த வீட்டை விட்டு போயிடுவான்னு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. விஜய், இதெல்லாம் நடக்குமா? நடக்க வைப்பேன், கண்டிப்பாக நடக்க வைப்பேன். இங்கே பாருங்க, என்ன காவேரி நம்புறேன், காவேரியை நான் நம்புறேன். அதுக்கு நடுவில் எத்தனை பேர் வந்தாலும் எங்கள் அன்பு பாசத்தை பிரிக்க முடியாது. இவ இருந்தா உடனே வந்து எங்களுக்குள்ள இருக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது பாட்டி, காவேரி வந்து சம்மதத்தோட தான் இவளை நான் இங்கே இருக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்றாங்க. எப்படியோ ஒன்று, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு முடிவு எடுங்க, அதுல கடைசியில நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும்டான்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. விஜய் வந்து இப்போ வெண்ணிலாவை வீட்டுக்குள்ள விடுறாங்க. இதனால விஜய் வெண்ணிலாவுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது, காவேரி விஜய் விட்டு பிரிவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.